Hi friends, இன்றைக்கி ஃப்ரைடே ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஒயிட் ரைஸும் காலிஃப்ளவர் கூட்டும் பண்ணியிருந்தேன். காலிஃப்ளவர் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துட்டு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு மஞ்சள் தூள் கல்லுப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாமே ஓரளவுக்கு வதங்கினா போதும். ஒரு சின்ன டம்ளரில் கால் டம்ளர் பாசிப்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம்பருப்பு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சு சேர்த்துக்கிட்டேன். பாதி காலிஃப்ளவரை கட் பண்ணி சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். ஸோ ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி பருப்பு கூட சேர்த்து தண்ணி வச்சுருந்தோம். கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஃபுல்லாக ப்ரெஷர் இறங்குனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.